அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஸ்வ சித்தாரே மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரை கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இன்றைக்கு வீடியோ பார்ப்பதற்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டிய சின்ன சின்ன தகவல்களை சொல்லிடுறேன். ஒன்று, நாளைக்கு காலையில், சாரி நாளான்னைக்கு காலையில், புதன்கிழமை காலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் தேரோட்டம். வாய்ப்பு இருக்கவங்க அந்த தேரோட்டத்தை கலந்துங்க. என்னுடைய பார்வையில் ஆண்டாள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆடி போகிற அன்னைக்கு, அப்புறம் அவள் பிறந்த வீட்டுக்கு போவாள். ராப்பத்து பகல் பத்து, பகல் பத்து ராப்பத்தில் முதல் நாள், பகல் பத்து முதல் நாள், அப்புறம் ரேவதி நட்சத்திரம் தான் புருஷன் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு, அப்புறம் செவ்வாய்க்கிழமை அமாவாசை அன்னைக்கெல்லாம் வந்து ஆண்டாள் வந்து பயங்கர ஹாப்பியாக இருப்பதாக என்னுடைய குருநாதர் சொல்லியிருக்காரு. அது உண்மையும் கூட. அந்த வகையில் வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்கள் ஒரு முறை ஆடிப்பூரம் தேரோட்டம், ரெண்டாவது மிகப்பெரிய தேர் தமிழ்நாட்டில், அந்த தேரோட்டத்தில் கலந்துங்க. ஒரு பெரிய மகிழ்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும். அதாவது ஆண்டாள்லாம் வந்து இன்றைக்கும் நம்ம இந்தியாவில் இந்துக்கள் மத்தியில் பெரிய அளவில் புரியாமலே வந்து அந்த தாயார் இருக்காங்க. அவள் வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கா, போய் கேட்கறதுக்கு யாருமே கிடையாது. நான் சொல்லுவேன் இல்லையா, நீ இன்றி கடவுள் இல்லை, கடவுள் இன்றி நீ இல்லை, நீயும் கடவுளும் சேர்ந்தால்தான் எல்லாம் சாத்தியம்னு சொல்லிட்டு, அதுபோல் அவள் ரெடியாக இருக்கா. நாம தான் போய் அங்கே நிற்கலை. அவள் என் பிள்ளைங்க வரமாட்டாங்களா, அவங்களுக்கு நான் பண்ண மாட்டேனா, நான் பண்ணாமல் யார் பண்ண போகிறான்னு அவள் ஏங்கிட்டு இருக்கா. ஸோ அந்த ஆண்டாள் தாயாரை போய் பாருங்கள். வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு நடக்கும். நம்பர் 2, அதுக்கு அடுத்த நாள் வந்து ஏதாவது வந்து இப்போ நம்ம ஆடிப்பூரம் தேர் வந்து 7 ஆகஸ்ட் 2024 ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலில் வைத்து, ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து மதுரையிலேருந்து ஒரு 80 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. ராஜபாளையத்துக்கு முன்னாடி சிவகாசிக்கு அருகாமையில் இருக்குது. ஸ்ரீவில்லிபுத்தூர்லாம் போகிறீங்கன்னா அப்படியே வந்து கோபால்சாமி மலையில் இருக்கிற அழகாபுரி பக்கத்தில் இருக்கக்கூடிய மலையில் இருக்கக்கூடிய கோபால்சாமியும் போய் பாருங்கள். அதுக்கு அடுத்த நாள் 8/8, அதாவது 8 ஆகஸ்ட் 2024 உத்திர நட்சத்திரம், ஸ்ரீரங்கம் கோயிலில் வடக்கு கோபுரம் பக்கத்தில் காலைல ஒரு 10:45 மணி, 10:30 10 11 மணிக்கு அன்னப்பிரசாத நிகழ்வு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏற்கனவே பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கான ஏதாவது தொடர்பு எண் வேணும் அப்படின்னு கேட்டால் 9088804545 இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். ரெண்டாவது விஷயம், இது ரெண்டுமே கோயில் தகவல். ஸோ முதல் விஷயம் முடிஞ்சுது. ரெண்டாவது விஷயம், இன்றைக்கி காலையில் எனக்கு ரொம்ப ஒரு ஃபர்ஸ்ட் சர்க்கிள் இருக்கக்கூடிய ஒரு 100 பேருக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், ஒரு தகவலை கேட்குறேன். எல்லாருக்கும் நான் ஃபிசிக்கலாக மெசேஜ் பண்ணேன், ஃபோன் பண்ணுறேன். மேக்ஸிமம் மெசேஜ் பண்ணேன். நான் ரெகுலராக பேசக்கூடிய ஆட்களுக்கு ஃபோன் பேசிட்டேன். மெசேஜ் பண்ணது என்னென்னா, நான் ஒரு தகவலை கேட்குறேன் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு 100 பேரில் 97 பேர் ஏன் எதுக்கு அப்படிலாம் கேள்வியே கிடையாது. சொக்கலிங்கம் கேட்குறாரு, நான் அனுப்புகிறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மூன்றே மூன்று பேர் எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி. ரெண்டாவது வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்றது ஒரு கேள்வி. மூணாவது ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்ற ஒரு கேள்வி. இதில் என்ன பியூட்டினா, எதுக்கு அப்படின்னா கூட நான் அக்செப்ட் பண்ணிக்கலாம், ஏன் திடீர்னு கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஒரு பக்கம் வந்து 100 பேரில் 97 பேர் வந்து சொக்கலிங்கம் என்ன கேட்குறாரோ அதை நான் கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்காங்க. மிச்சம் 3 பேரில் ஒருத்தர் வந்து எதுக்குன்னு கேட்குறாங்க. அது கூட நான் அக்செப்ட் பண்ணிக்கலாம். திடீர்னு காலங்காத்தால தூக்க கலக்கத்தில் மெசேஜ் கேட்டு அப்படின்னு எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது அந்த கேள்வி கூட அக்செப்டபுள் தான். அது 50% அக்செப்டபுள், 50% not acceptable. நான் கேட்டேன்னா நான் வந்து அவங்கள்ட்ட கேட்ட இன்ஃபர்மேஷன் வச்சு நான் கோடீஸ்வரன் ஆக போகிறேன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரதி ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான், பிரதி உபகாரம் பண்ணுறதுக்கு தான் அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. மிச்சம் 2 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, என்ன ப்ராப்ளம், ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்டாங்க பார்த்தீங்களா. ஒரு கால் வந்து வெளிநாடு கால், ஒரு நாள் திருச்சி கால், ஒரு கால் வந்து வெளிநாடு, ஒரு கால் வந்து திருச்சி. அப்போ இது பொதுவாக இந்த குணாதிசயம் யாருக்கு இருக்குன்னா, எப்போதுமே எல்லாவற்றையும் சந்தேகமாக பார்ப்பவர்களுக்கு, எப்போதுமே எல்லா விஷயத்தையுமே வந்து பிரச்சனையாக பார்ப்பவர்களுக்கு, எல்லா விஷயத்தையும் காம்ப்ளிகேட் பண்ணிப்பாங்க. இது வந்து இது போன்ற ஆட்களுக்கு இந்த குணாதிசயம் இருக்கும். ஒருத்தர் நாம் யாரை நம்புகிறோமோ அவங்க என்ன கேட்டாலும் கொடுக்கலாம். நம்ம அவங்க என்ன கேட்க போகிறோம், நம்ம சொத்தையை எழுதி கேட்க போகிறோம். அப்போது அந்த இடத்துல எதுக்குன்ற கேள்வி வரக்கூடாது. என்ன ப்ராப்ளம் அப்படின்ற கேள்வியும் தப்பு, ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்ற கேள்வியும் தப்பு. அப்போ இது யாருக்கு இது போல் குணாதிசயங்கள் இருக்குன்னா, புலம்புறவங்களுக்கு, புறம் பேசுகிறவங்களுக்கு, அப்புறம் எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக பேசுகிறவங்களுக்கு இது இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 3 பேர்ட்டையும் நான் புலம்புறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், புறம் பேசுகிறாங்கன்னு புறம் பேசுகிறாங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த 3 பேருக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது. எல்லாவற்றையும் நெகட்டிவாக பார்க்கக்கூடியவர்கள். ரெண்டாவது, அதை விட முக்கியமானது புலம்புறது. இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். உங்களுக்கும் நான் சொல்கிறேன், எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், எந்த சூழ்நிலையும் எந்த காலகட்டத்திலையும் புலம்பாதீங்க.
அஃப்கோர்ஸ் இதோடைய அடுத்த விஷயம் இந்த 3 பேருக்கும் இல்லை, அந்த விஷயமும் கூடாது, புறம் பேசுகிற விஷயம் கூடவே கூடாது. உங்களுக்கு தில் இருந்ததுன்னா யார் சம்மந்தப்பட்ட ஆளோ அவன் அவன் பக்கத்தை வச்சுட்டு இவன் பண்ணது தப்புன்னு சொல்கிறது தான் தில்லு. அதை விட்டுட்டு ஒரு ஆள் இல்லாத போது என்னுடைய சொத்தை அபகரித்து விட்டான், என்னுடைய காரை திருடி போய்விட்டான் அப்படின்றதெல்லாம் சரியான விஷயம் கிடையாது. என் ஃபோனை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதெல்லாம் சரியான விஷயம் இல்லை. என் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்கலாம் சரியான விஷயம் இல்லை. அப்போது புறம் என்பது நம்ம லைஃப்பில் புறமுதுக்கிட்டு ஓடிடணும், அது இருக்கக்கூடாது. மூன்றாவது விஷயம், எல்லாத்தையும் நெகட்டிவாக பார்க்காதீங்க. நான் பல முறை நான் வந்து இந்த 7:30 டைமை பார்க்கும்போதெல்லாம் ஒரு நாளைக்கு 2 முறை 7:30 கடக்கக்கூடிய கடிகாரம் கூட தொடர்ந்து ஓடிக்கொண்டு தான் இருக்குது. ஒரு நாளைக்கு 7:30 மணின்றது காலையிலையும் வரும், நைட்டும் வரும். ஆனால் அந்த கடிகாரம் ஒவ்வொரு நாளைக்கும் 2 முறை 7:30 சந்திக்கின்றது. அது வந்து தொடர்ந்து ஓடுறதை நிறுத்திடுதா? தொடர்ந்து ஓடிட்டு தானே இருக்குது. அப்போது நாம் மட்டும் ஏன் வந்து 7:30 8:30 6ன்னு சொல்லிட்டு இந்த சனிக்கு பயப்படுறேன், அதுக்கு பயப்படுறேன், இதுக்கு பயப்படுறேன்னு நம்ம ஒரு வாழ்க்கையை வாழணுன்றது தான் என்னோடய கேள்வி. இது அதுக்கு அடுத்த விஷயம். அப்புறம் நாளைக்கு வந்து சாயந்தரம் 4 to 6 இந்த நிறைய பேர் புடவை வேஷ்டி என்கிட்ட கொடுக்கணும்னு சொன்னாங்க. குறிப்பாக கண்ணன் சார் அணைக்கட்டு, அப்புறம் சென்னையிலேருந்து கொளஞ்சி சார், அப்புறம் பிரேமான் அப்படின்னு ஒருத்தங்க, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நாளைக்கு சாயந்தரம் 4 to 6 sure shot office இருப்பேன். ஆஃபீஸில் லிஃப்ட் ஒர்க் ஆகுதான்னு தெரியல. ஏன்னா வந்து மேலே நேற்று தண்ணி மழை பெய்யுது, தண்ணி வந்து அலுவலகம் கிரவுண்ட் தர ஃபுல்லாக தண்ணி. ஏன்னா போக இடம் இல்லாமல் ஒரு இடத்த அடைப்பட்டதுனால அப்போ லிஃப்ட்டுக்கு கீழே ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. ஸோ அது சரியாகுமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. My request, மேலே வரீங்கன்னா கொஞ்சம் அந்த லிஃப்ட்டு இல்லைன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. கொஞ்சம் நின்று நின்று 4வது மணி நடந்து வந்துருங்க. அதுக்கப்புறம் வந்து நான் 10, 11 VHPக்காக கள்ளக்குறிச்சி பிரயாணப்படுறேன். அதுலேயும் 10 வந்து ஒரு பொதுக்கூட்டம் இருக்குது. 12க்கு அப்புறம் தான் நான் சென்னைக்கு வருவேன். 12, 13க்கு அப்புறம் தான். ஸோ அதுக்கப்புறம் அந்த புடவை ஆட்டில் மீட் பண்ணுறேன். ஸோ நாளைக்கு யாராவது சென்னை சுற்று வட்டாரத்தில் நான் சொக்கலிங்கத்தை மீட் பண்ணணும், அந்த 4 to 6 இந்த புடவை வேஷ்டி கொடுக்க போகிறேன்னா மோஸ்ட் welcome. நான் நிச்சயமாக அந்த புடவை வேஷ்டி கொடுக்குறவங்க எல்லாத்தையுமே நான் பேசிடுவேன். ரொம்ப நன்றி உங்களோட சப்போர்ட்டுக்கு. அடுத்ததாக இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம் பேசணும்னு ஆசைப்பட்றேன். இது ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ அதை பார்ப்போம். அது என்னென்னா, ஆண்டாள் பி சொக்கலிங்கம், ஸ்ரீ ஆண்டாள்பக்தர்கள்பேரவை. இது வந்து ஏதோ தனி மனிதர்களை வந்து உருவாக்கி அதன் மூலமாக அரசியல் அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஒரு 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 பாயிண்டை நோக்கி நாங்கள் நகரலை. இன்ஃபேக்ட் நான் வந்து பொலிட்டிஷியன்ஸ் வந்து should disconnected, get disconnected அப்படின்றதான் என்னுடைய விஷயமே. அப்போ அது பஞ்சாயத்து தலைவர், ஒன்றிய கவுன்சிலர்லாம் இருப்பாங்க எங்களுடைய இதில். அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் பெரிய டிசைடிங் ஒரு ஃபோர்ஸ் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் பொலிட்டிஷியன் வந்து நான் என் கூட ட்ராவல் பண்ணுறது சரியாக இருக்காது. எங்களுக்கு வந்து இது இப்போ வந்து மக்கள்லாம் ஒன்று திரட்டி ஏதோ ஹியூஜ் பொலிட்டிக்கல் கெயின் அதெல்லாம் வந்து எந்த ஆசையும் கிடையாது. இதன் பின்னாடி ஒரு சமுதாய பார்வை இருக்குது. அதாவது இப்போ நாங்கள் ஆண்டாள் பக்தர்கள் பேரவைன்ற ஒரு அமைப்பின் மூலமாக இப்போ கேன்சர் ஹாஸ்பிட்டலில் ஒரு 400 பேர் ஒரு நாளைக்கு சாப்பிட்றாங்க, அவங்க அட்டண்டர்ஸும் பேஷண்ட்ஸும். அதுபோல் 300 பேர் 400 பேர் ஒவ்வொரு ஊர்லேயும். இப்போ நேற்று அமாவாசைனா திருவக்கரையிலையும் மத்தியானமும் சாயந்தரம் மேல்மலையனூர்லேயும் அப்படி எல்லா இடத்துலையுமே பரவலாக இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ அடுத்து வந்து திருச்செங்கோடு, அப்புறம் நான் சொன்ன ஒரு உலக புகழ்பெற்ற சிவன் கோயில் சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன், அப்புறம் டுவர்ட்ஸ் புதுக்கோட்டை, ராமேஸ்வரம், சாரி ராமநாதபுரம், இந்த மாதிரி நிறைய இடங்களை நான் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் படவேடு ரேணுகாம்பாள், அதெல்லாம் எங்களுடைய ரேடாவில் இருக்குது. ஸோ இப்போ நிச்சயமாக பண்ண போகிறோம். அது ஒவ்வொரு நாள் இருக்குது. இப்போ இந்த இடத்துல இதில் என்ன சமுதாய பார்வை இருக்குது சொக்கலிங்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம அன்னப்பிரசாதம்ன்ற ஒரு நிகழ்வு, அன்னதானம் இல்லை அன்னப்பிரசாதம். சமைக்கிறவன் என்ன ஜாதின்னு யாருக்கும் தெரியாது. அது சமைக்கிறதுக்கு பொருள் கொடுக்குறவன் என்ன ஜாதின்னு யாருக்கும் தெரியாது. சாப்பிட்றவன் என்ன ஜாதின்னு பெரும்பான்மையினருக்கு தெரியாது. இப்போ எனக்கு வந்து இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், சாய் சிவார், என்ன அப்படின்னா அவர் என்ன ஜாதின்னு தெரியும். நான் போய் ஜாதியெல்லாம் கேட்டு அவர் ஏதோ ஸ்கூல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துலாம் கிடையாது. என் கூட பயணப்பட்டதுனால ஏதோ ஒரு இடத்துல அவர் அவங்க கம்யூனிட்டி வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்திருக்கலாம். ஸோ நான் அதை கனெக்ட் பண்ணி நான் மெமரைஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ இது போல் எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய கம்யூனிட்டி எனக்கு தெரியும். மற்றபடி காமன் மேன் பப்ளிக் வந்து அது தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ நீங்கள் மணச்சநல்லூர் அப்படின்னா வந்து அங்கே வந்து ரைஸ் வியாபாரம் பண்ணுறாங்கன்னா ஒருவேளை வாணிய செட்டியாராக இருக்கலாமோ அப்படின்னு யூகத்தின் அடிப்படையில் வேணால் நீங்கள் கண்டுபிடிக்கலாமோ ஒழிய, யாருமே வந்து ஜாதியை போட்டுக்கிட்டு நான் இந்த ஜாதி அப்படின்லாம் யாரும் எங்கேயும் சுற்றலை. ஆனால் இந்த பேக்ரவுண்டுக்கு நேர் எதிர்மாறாக இப்போ தமிழ்நாட்டில் நான் நிறைய இடங்கள் சொல்லலாம். இப்போ புதுக்கோட்டையில் வந்து உங்களுக்கு தெரியும், தண்ணியில் மலம் கலந்த விஷயம். அரசாங்கம் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி யாரும் வந்து இதை ஆதரிக்கலை, ஆதரிக்க மாட்டாங்க, ஆதரிக்க முடியாது. ஆனால் அங்கே தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படின்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் வாழக்கூடிய இடத்துல அவங்க குடிக்கக்கூடிய தண்ணியில், தண்ணி டேங்கில் மலத்தை கலந்துருக்காங்கன்றது எவ்வளோ வெக்கக்கடான விஷயம். இன்றைக்கும் சேலத்தில் என்னுடைய ஃபாலோவர்ஸ் சொல்லியிருக்காங்க, அந்த மேச்சேரி தாரமங்கலம் அந்த பக்கத்துலேருந்து வந்தவங்க ரெட்டை டம்ளர் முறை இருக்கின்றது. 2 டம்ளர் டீ காஃபினா தலித் மக்களுக்கு ஒரு டம்ளரு, மற்ற ஜாதிக்கு ஒரு டம்ளர்னு ஒரு விஷயம்லாம் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. இப்போ ஐயா பாமக ராமதாஸ் ஐயாலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அவருடைய சாதிக்கு வந்து இட ஒதுக்கீடு 10.5% இப்போ இன்ஃபேக்ட் வந்து அதை நிறைவேற்றணும், ஜாதியை சென்செக்ஸ்லாம் எடுக்கணும்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் என்ன ஒரு இதில் ப்ராப்ளம்னா, அவர் சார்ந்த சாதிய மக்கள், அவர் சார்ந்த ஒரு சாதிக்கு ஒரு தலைவராக இருக்கார், சங்கத்துக்கு அந்த அமைப்புக்கு அவர் தலைவராக இருக்கார். அந்த மக்களுக்கு நிறைய நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு, அதில் டவுட்டே கிடையாது. அட் the same time அவர் ஜாதி மக்கள் இது போல் ரெட்டை டம்ளர் விஷயத்தை வந்து வரவேற்கின்றார்கள் சில இடங்களில். அப்போ அதை அவர் கண்டிக்கணும். அவர் அதை கண்டிச்சுட்டு எனக்கு வந்து 10.5% கொடு, 20.5% கொடுன்னு கேட்டால் அது அர்த்தம் இருக்குது. ஒரு பக்கத்தில் எல்லாரும் ஒன்று, நான் எங்கள் வீட்டில் அம்பேத்கர் சிலை வச்சுருக்கேன் அப்படின்னு அம்பேத்கர்லாம் நல்லா இருக்கணும், அம்பேத்கர் வாழணும்லாம் பேசிட்டு, இன்னொரு பக்கம் அம்பேத்கர் எந்த மக்களுக்காக, அவர் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக மட்டும் அவர் பாடுபடலை, அவர் பிற்படுத்தப்பட்ட மக்கள் அத்தனை பேருக்குமே அவர் வந்து ஒரு பெரிய விஷயத்தை பண்ணிட்டு போயிருக்காரு. அந்த வகையில் இந்த இடத்துல சாதிய பாகுபாடுடன் மக்களை வந்து தீண்டத்தகாததாக நடத்தக்கூடிய விஷயம் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இருக்குது. இது யாரும் வந்து மறுக்க முடியாது. இது நீங்கள் எந்த அரசியல் கட்சியும் குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா அரசியல் கட்சியிலையும் எல்லா ஜாதிக்காரனும் இருக்கான். அப்போது இப்போ மருத்துவர் ஐயாக்கெல்லாம் வந்து நான் வந்து எல்லா ஜாதியும் ஒன்றா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கம்யூனிட்டி மக்களே பல இடங்களில் இந்த அடக்குமுறை வன்முறையை வந்து மக்கள் மேலே கையாளுறாங்கன்றது கவனிக்கத்தக்க விஷயமா நான் சொல்ல ஆசைப்பட்றேன். இப்போ வந்து ஏற்கனவே சொன்னது போல் புதுக்கோட்டில் வந்து அந்த தண்ணியில் மலம் கலந்தது, குடிக்கிற தண்ணியில் இன்றைக்கும் அவங்க யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. இதை வந்து செட்ரைட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த விஷயத்தை யார் செட்ரைட் பண்ணுறாங்களோ அவங்க தான் வின்னர் ஆஃப் the game. ஆனால் பொலிட்டிக்கல் சிஸ்டம், இன்றைக்கி இருக்க பொலிட்டிக்கல் சிஸ்டம் அதை பண்ண முடியாது. ஏன்னா இப்போது ஒரு உயர் ஜாதி அப்படின்போது இந்த பிராமின், ரெட்டியார், பிள்ளைமார், ராஜா, ராஜூஸ், இது போல் ஒரு 4-5 கம்யூனிட்டி, நாயுடுஸில் சில நாயுடுஸு, இவங்க யாரும் வந்து பெரிய அளவில் ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ண முடியாது. இதே வந்து ஒரு முக்குலத்தோர் அப்படின்னா ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ண முடியும். இதே வந்து ஒரு யாதவா கம்யூனிட்டி, இதே வந்து ஒரு இதுக்கு அடுத்ததாக வன்னியர் இருக்காங்க, இதுக்கப்புறம் கொங்கு வேளாள கவுண்டர்ஸ் இருக்காங்க, இவங்கெல்லாம் இம்பேக்டை கிரியேட் பண்ணக்கூடிய வந்து சாதிய அமைப்புகள். அப்போ இவங்கெல்லாம் வந்து இப்போ ஒருத்தருக்கு போய் நல்லது பண்ணால் இன்னொரு 100 பேரை வெறுக்கணும், ஒரு ஓட்டுக்காக 100 பேரை எதிர்க்க பகையாளி ஆக்கணுமானா எந்த கட்சியும் அது முன் வர மாட்டாங்க. அது உண்மை அது. ஏன்னா இங்கே அரசியலில் வந்து நம்ம வெற்றி பெற்றவனுக்கு தான் வந்து லைஃப், தோத்தவனுக்கு லைஃப் கிடையாது. அப்போ இதை சரி பண்ணணும், இதெல்லாம் செட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து அரசியல் இல்லாத ஜாதி இல்லாத ஒரு விஷயம் தமிழ்நாடு முழுவதும் நடந்தால்தான் அது சாத்தியப்படும். இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ நான் வந்து திருவக்கரை வக்கரகாளியம்மனில் ஒரு விஷயம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். பழனிவேல் என்னுடைய வாடிக்கையாளர் கிடையாது, பழனிவேல் என்னுடைய கூட பிறந்த தம்பி கிடையாது. அவர் ஒரு சாதி பின்னணி கொண்டவர். அங்கே சங்கீதான்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. அவங்க கணவர் என்னை திருச்செந்தூர் வந்து பார்த்தார். ஜவஹர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வேற ஒரு ஜாதியை சேர்ந்தவர். அவராவது என்னோடய ஸ்டூடெண்ட்டு, என் கூட என்னுடைய வாடிக்கையாளர், எனக்கு தெரியும் எனக்கு. இப்போ அங்கே வந்து அன்னப்பிரசாத நிகழ்வு அப்படி நடக்குதுன்னா அங்கே இருக்கக்கூடிய விழுப்புரம் ராமு, பழனிவேலு எல்லாரும் சேர்ந்து அதை பண்ணுறாங்க. இப்போ இந்த இடத்துல இப்போ என்னுடைய கருத்து அந்த மக்களை போய் சேர்ந்துருக்கு. ஜாதி பார்க்கக்கூடாது, இது வந்து கடவுளுக்காக பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லிறதுனால இப்போ இன்றைக்கி அதை ஆட்டோமேட்டிக்காக அதை நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதே போல் மேல்மலையில் அங்காள பரமேஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக அந்த இடத்துல வந்து அன்னப்பிரசாத நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. நாங்கள் ஜஸ்ட் ஆரம்பிச்சு தான் வச்சோம். அங்கே யார் வந்து அதை வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய சிஸ்டர் பரிமளா சிஸ்டர், அவங்க ஒரு டீச்சர், அம்சா டீச்சர், அவங்க ஒரு டீச்சர்ஸ் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அவங்க தோ அரசாங்க வேலையில் இருந்தாலும் இது ஒரு சேவையாக எடுத்து அவங்க பண்ணுறாங்க. அப்போது இந்த இடத்துல அப்போது எல்லாருக்குமே ஒரு சாதி அடையாளம் உண்டு. சொக்கலிங்கம்னா ஒரு ஜாதி அடையாளம் பின்னாடி உண்டு. இது எல்லாமே ஒரு ஓரம் வச்சுட்டு கடவுள் அப்படின்ற ஒரு ஒத்த சிந்தனையில் ஒரு அன்னப்பிரசாத நிகழ்வு நடக்கும்போது நீ இந்த தட்டில் சாப்பிடக்கூடாது, நீ வரக்கூடாது, நீ இந்த ஜாதிக்காரன் சமைக்கக்கூடாது அப்படின்னா இங்கே எதுவுமே இல்லை, எல்லாம் உடைபடுகின்றது. அப்போ இந்த சமபந்தி போஜனம்லாம் சொல்லுவாங்க. கலெக்டர்லாம் ஒரு நாள் அண்ணா பிறந்த நாளைக்கு சாப்பிடுவாங்க. அதை நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கோயிலில் ஏதோ ஒரு விஷயத்தை முன்னிட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோன்றது நீங்கள் எல்லாருமே கவனிக்கணும். இதுதான் நாட்டுக்கு தேவையான விஷயம். இன்ஃபேக்ட் இதில் அடுத்த கட்டம் என்னென்னா, ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் பர்சன், எனக்கு ஸ்ரீபதினு ஒரு அன்பு தம்பி, அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் எதுக்கு வந்து பாத்திரம்லாம் வாடகை எடுத்தது, 2-2.5 லட்ச ரூபா ஆகுமா, நான் கொடுத்துறேன் பணத்தை, 2 கோயிலுக்கும் தனித்தனியாக வாங்கி உங்களோட குடோனில் போட்டுருங்க, அது இனிமேல் வாடகை எடுக்கக்கூடாதுன்னு அவர் தானாக முன் வர்றார். சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவர் 2 லட்ச ரூபா வந்து அவர் கொடுக்குறாருன்னா இது வந்து சொக்கலிங்கம் இருப்பேன், நாளைக்கு இருக்க மாட்டேன், ஆனால் இந்த சிஸ்டம் இருக்கும். இது கரெக்டாக வந்து தமிழ்நாடு முழுவதுமாக பரவி ஒரு 1000 இடத்துல இந்த அன்னப்பிரசாத நிகழ்வு நடந்ததுன்னா தமிழ்நாட்டில் அதுக்கப்புறம் சாதிய சண்டை சிந்தனைகளும் சாதிய சண்டைகளும் கட்சி ரீதியாக சண்டை போடுறதும் வெட்டுறதும் கொள்றதும் இருக்காது. ஒரு பெரிய ஃபோர்ஸ் கிரியேட் ஆகிடுச்சுன்னா இந்த சிந்தனைக்குள்ளவங்க நம்ம பக்கத்துலேயே வர முடியாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், இது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு மிடில் கிளாஸ் மேன் வந்து ஒரு 2 லட்ச ரூபா நான் செலவு பண்ணுறேன், எல்லா பாத்திரத்தையும் வாங்கி போடுங்கன்ட்டு. அப்போ இது எல்லா இடத்துக்கும் பரவும் போது, ஓ நம்ம ஊரில் இது நடக்குது, அப்போ நம்ம பண்ணணும், இங்கே நம்ம எல்லாரையும் அரவணைக்கணும். எப்படி வந்து ஒரு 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 இஸ்லாமியராக இருக்கக்கூடியவர்கள் வந்து அவங்க லப்ப, ராவுத்தர், பட்டாணின்னு எது வேணால் இருந்துட்டாலும் அவங்க நமாஸ் பண்ணும்போது எல்லாம் ஒரே இடத்துல நமாஸ் பண்ணுறாங்க. ஒரு கிறிஸ்துவர் என்னதான் 1000 பேர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இடத்துலேருந்து மதம் மாறி இருந்தாலும் ஒரு சர்ச்சில் இன்றைக்கும் சில இடத்துல தீண்டாமை என்பது இருக்கின்றது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அவங்க கிறிஸ்துவர்களாக தான் கருதப்படுறாங்க.
ஆனால் இந்துக்கள் அப்படின்னு ஒரு வரும்போது இவன் செட்டியார், இவன் பிள்ளைமார், ரெட்டியார், ஐயர், ஐயங்காருன்ற ஒரு பாக பிரிவினை நடந்து விடுகின்றது. இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்துக்கள் அப்படின்றவங்க ஒன்றுபட்ட ஆகணும். ஒன்றுபட்டா என்னென்னா இவங்க ஆட்சிக்கு வருவாங்க, அவங்க ஆட்சிக்கு, அதெல்லாம் கிடையாது. ஹிந்து ஃபோர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் பாசிட்டிவாக கிரியேட் ஆச்சுன்னா, ஹிந்து என்பது அன்பை மட்டுமே போதிக்கூடியது. எங்குமே இந்து மதத்தில் அவனை அடி வெட்டு குத்து அப்படின்ற விஷயத்தை சொன்னதில்லை. அன்பை வந்து போட்டுட்டு அன்பை அறுவடை செய்யணுன்றதான் இந்து மதத்துடைய அடிப்படை. ஸோ அதை நோக்கி தான் நம்ம பிரயாணப்படுறோம். ஸோ அந்த வகையில் நிறைய பேர் இப்போ நான் சொல்கிறேன் தீபாவளி கொண்டாடணும் அப்படின்னு சொல்லும்போது அவன் அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சொக்கலிங்கத்தில் எழுதி கொடுக்கணும். சொக்கலிங்கன்னா வந்து நாளைக்கு எம்எல்ஏ நிற்க போனால் எம்பி நிற்க போனால் எல்லாத்துக்கும் புடவை வேஷ்டி கொடுத்து எல்லாருக்கும் அதை பிரித்து கொடுக்க போகிறேன். நான் ஒரு சேனலைஸ் பண்ணுறேன், அவ்வளோதான். இந்தாங்க நீங்கள் ஒரு 10 எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் ஒரு 10 எடுத்துகிட்டு போங்க, வரவங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்களாம் நம்பிக்கையான ஆட்கள்லாம் கொடுத்து எல்லாருக்கும் கொடுன்னு நான் சொல்ல போகிறேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் எந்த விஷயத்தையும் பண்ண போகிறல. If that being the case, இது வந்து பெரிய லெவலில் பரவணும் அப்படின்னா நீங்கள் எல்லோருமே வந்து ஒரு பெரிய பெரிய லெவலில் கை கொடுக்கணும். இப்போ பெரிய பாளையத்தை நம்ம பண்ணுறோம், அன்னப்பிரசாத நிகழ்வு பண்ணுறோம் பஞ்சமி திதிக்கு அப்படின்னா அங்கே வந்து ஒரே வீட்டில் 3 திமுக கவுன்சிலர் பெரிய பாளையத்தில், மனைவி, அம்மா, தங்க. அப்போ அந்த அந்த 3 பேருக்கு யார் ஹெட்டுனா அந்த பாபுன்னு என்னோடய நண்பர். அவர் அங்கே கட்சியெலாம் பார்க்கல. இப்போ இவங்க ஒரு காலம் இந்துக்களை ஓட்டு சேர்த்தாங்கன்னா வேறு ஏதாவது கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படிலாம் பார்க்கல. என்னோடய அன்பு சகோதரர் செல்லப்பன் இருக்கார், அர்ஜுன் இருக்கார். அங்கே ஒரு முஸ்லீம் தான் வந்து முன்னெடுத்து சென்றது. அகைன் நான் திரும்ப சொல்கிறேன், நல்ல விஷயத்தை பண்ணும்போது சில தடங்கல்கள் வரும், அதெல்லாம் உடைச்சிட்டு போயிடலாம். ஸோ அந்த இடத்துல ஜாதியும் அடிபடும், மதமும் அடிபட்டு போயிடும். நம்ம இப்போ இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களாம் என்ன அரேபியாவிலேருந்து வந்தவங்களா, இங்கே இருக்க கிறிஸ்தவர்களாம் பெத்லகேம்லேருந்து வந்தவங்களா? இங்கேருந்து அங்கே போயிருப்பான், அங்கேயே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை, இங்கெல்லாம் வரணும்னு நான் யாரும் சொல்லலை. அட் the same time எல்லாருமே சகோதரர்களாக மாறணும். இங்கே இருக்கணும் திரும்ப அங்கே கூப்பிடாதான், அங்கே இருக்கணும் நீங்கள் இங்கே வான்னு நானும் சொல்லலை. அப்போ எல்லோருமே இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டு ஒரு நல்ல அமைதி பூங்காவாக இந்த தமிழ்நாட்டை மாற்றணும்னா இந்த அன்னப்பிரசாத நிகழ்வு என்பது ஒரு பெரிய அமைதி புரட்சியாக மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது ஏற்பட்டுட்டு இருக்கு. அது ஒரு பெரிய ஒரு ஆலமரமாக வளரும் போது தான் அதோடைய உண்மை உங்களுக்கு புரியும். அந்த ஆசை மக்களுக்கு கட்டாயம் தானாக வந்துடும். இந்த சேஞ்ச் வந்து இப்போ யாரும் நம்ம வந்து ஸ்ரீபதி கிட்ட போயிட்டு இதை பண்ணலாம் நம்ம சொல்லலை. இது ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு வந்து ஒரு சாதாரண சாமானியனுக்கு வந்து இருக்கிற கோடீஸ்வரன் அத்தனை பேருக்கு, நான் எந்த கோடீஸ்வரன் பார்த்தாலும் இப்போ நான் வாசல வந்து 11 பேர் 12 பேர் பார்த்துருப்பேன் இந்த 7-8 மாதத்தில். நான் வேணான்ற என்னை ஜோசிக்காரனாக வந்து ஒரு வாஸ்து கன்சல்டன்ட்லாம் பார்க்காதீங்க, படிச்சோன்னா பாருங்கள், ஒரு ஒரு சமுதாயத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொண்டு வரக்கூடிய ஒரு ஆளாக பார்க்கணுன்றதான் இப்போ நான் சொல்கிறேன். அப்படின்னும் பொழுது இந்த இடத்துல நான் வாஸ்துக்காக இப்போ எனக்கு பழக்கமான ஆட்கள்கிட்ட கூட சாப்பாடு போடுங்க, சாப்பாடு வந்து கொடுக்குற இடத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்கிற அளவுக்கு நான் மாறி இருக்கேன்னா, ஏன்னா நான் ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன். Be good, do good. நல்லதை பார், நல்லதை செய், நல்லதே நடக்கும், நல்லதை வந்து கொடு, நல்ல விஷயங்களை கேளு, நல்லதை மட்டும் பேசுன்ற ஒரு விஷயம்தான். ஸோ நீங்களும் அதை ஃபாலோ பண்ணீங்க.
இதுக்கு அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதுதான் வந்து இன்றைக்கி வீடியோட ஹைலைட்டு. இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ பார்த்த மாதிரி ஞாபகம். இது என்ன ப்ரோக்ராம்னு தெரியல, ஏதோ ஒரு வேர்ல்டு ஈவெண்ட் அது, அதாவது வந்து உயரம் தாண்டுதல் நிகழ்ச்சி. கத்தாரை சேர்ந்த பார்ஷிம் அப்படின்னு ஒரு பிளேயர், இத்தாலியோடைய டம்பேரின்னு ஒரு பிளேயர், இவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த உயரம் தாண்டுதலுக்காக போட்டி போடுறாங்க. அந்த உயரம் தாண்டுதல் தெரியும், ஒரு ரெண்டு கம்பி இருக்கும், நடுவில் ஒரு குச்சி இருக்கும். ஓடி வந்து அப்படியே ஜம்ப் பண்ணி அந்த பக்கம் போகணும். நம்ம ஜம்ப் பண்ணும்போது, நம்ம குதிக்கும்போது அந்த கம்பி கீழே வந்துச்சுன்னா அது ஃபவுல். அது மறுபடியும் கீழே இறக்கியோ மேலே ஏற்றியோ அதை வந்து அதில் நம்மளோட உடலில் எந்த பகுதியும் படாமல் நம்ம அதை தாண்டணுன்றது தான் விதி. அப்போ அந்த டம்பேரியும் பார்ஷியும் 2.37 மீட்டர், 2.37 மீட்டர் அவங்க அந்த ஹை ஜம்பில் வந்து குதிச்சிருவாங்க. மற்ற யாராலுமே வந்து அதை குதிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்கு இப்போ ரெண்டு பேரில் யாருக்கு தங்கம் கொடுக்கணும் போது யாராவது ஒருத்தர் ஜெயிச்சாகணும் இல்லையா? அப்போ 2.37 மீட்டர் 2.37 மீட்டரை வந்து கொஞ்சம் கூட்டி வைப்பாங்க. ரெண்டு பேராலுமே வந்து அதை குதிக்க முடியாது, தாண்ட முடியாது. 3 வாய்ப்புகள் ரெண்டு பேருக்கும் கொடுப்பாங்க. டம்பேருக்கும் நம்மளுடைய பார்ஷிம்க்கும் ரெண்டு பேரும் 3 வாட்டியும் தோற்றுருவாங்க. நாலாவது வாட்டி நம்ம கடைசியாக உங்களுக்காக ஒரு வாய்ப்புன்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது அப்போ டம்பேரி என்ன சொல்லிடுவார்னா, இத்தாலியை சேர்ந்தவர், என்னால் முடியல, எனக்கு கால் ஸ்ப்ரெயின், கால் சுளுக்கு பிடிச்சிருச்சு, என்னால் குதிக்க முடியாது, அதனால் நான் போட்டியிலேருந்து விலகிக்கிறேன்னு சொல்லுவார். அது உண்மை. அதுக்கப்புறம் அதை வந்து அதை மீறி அவர் வந்து விளையாண்டார்னா காலே போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் அவர் சொன்னதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் அந்த கத்தாருடைய பார்ஷிம் என்ன பண்ணுறாருன்னா, ரெண்டு பேரும் ஈக்குவலாக சண்டை போட்டுட்ருக்கோம், ஈக்குவலாக வந்து தங்கத்துக்காக ஃபைட் பண்ணுறோம். அது ஒரு ஸ்போர்ட்ஸ், அது அவ்வளோதான், விளையாட்டு, அது வெறியெலாம் கிடையாது. அவர் என்ன கேட்குறாருன்னா, அந்த ரெஃப்ரிக்கிட்ட, அந்த போட்டி நடத்துகிறவங்ககிட்ட, இப்போ நான் வந்து இந்த போட்டியிலேருந்து விலகிட்டா என்ன ஆகும்ன்ட்டு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் தங்கம் பிரித்து கொடுக்கப்படும், ரெண்டு ஃபஸ்ட் ப்ரைஸாக அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து என் கூட ஈக்குவலான வந்து திறமை படைத்தவர், என் கூட சக போட்டியாளர், என்னுடைய எல்லா திறமைகளும் அவருக்கும் உண்டு. அவர் காலில் அடிபட்டு அதை சாக்கா வைத்து எனக்கு வந்து ஒரு கோல்டு மெடலோ அவருக்கு ஒரு சில்வர் மெடலோ நான் விரும்பலை, அந்த கோல்டு மெடலை ரெண்டாக பிரித்து கொடுங்க, அவரும் கோல்டு பெறட்டும் நானும் கோல்டு பெறட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ உடனே அந்த டம்பேரி இத்தாலி ஸ்போர்ட்ஸ்மேன் அவர் கத்தாரோட பார்ஷிமை கட்டி பிடிச்சிப்பார். இது வந்து இது வந்து கேட்கறதுக்கு ஒரு சாதாரண விஷயமா இருக்கும். அது இப்போ நம்ம எல்லாருமே வந்து எனக்கு தான் எல்லாம் கிடைக்கிறது, எல்லாம் எனக்கு இருக்கிறதெல்லாம் எனக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதர்களால் தான் இந்த பூமியில் இருக்கும். ஆனால் ஒரு கோல்டு, ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு போட்டியில், உலகமே வியந்து பார்த்துட்டு இருக்க அந்த போட்டியில் யார் வருவாங்கன்ற இடத்துல நான் தான் ஜெயிக்க போகிறேன்ற வாய்ப்பை ஒரு கடவுள் கதவை திறந்து விட்டுருவார். இருந்தாலும் எனக்கு மட்டும் வேண்டாம், அவருக்கும் கொடுக்கணும்னு சொன்னால் பார்த்தீங்களா, அந்த மனசு தான் கடவுள். இப்போ நான் இருக்கேன், இப்போ நாளைக்கு நான் ஒரு 3 கோடி ரூபாய் கார் வாங்கக்கூடிய அளவுக்கு வாங்கி வந்துட்டேன், இல்லை 5 கோடி ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டேன். இப்போ என் கூட இருக்கலாம் சைக்கிள் ஓட்டுறான்னா என்னை விட அயோக்கிய பையன் பொறுக்கி புறம்போக்கு எவனும் இருக்க முடியாது. அப்போ நான் என்ன பண்ணுவேன், இப்போ நான் 3 கோடி ரூபா கார் வாங்கினா அட்லீஸ்ட் என் கூட இருக்கும் 10 லட்சம் 20 லட்சம் 30 லட்சம் கார் வாங்கணும்ல. நான் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கினா கூட இருக்கும் ஒரு இனோவாவது வாங்கணும்ல. அப்போ நீங்கள் வளர்ந்தால் மட்டும் போதாது, உங்கள் கூட இருக்கக்கூடிய உங்களோட சமூகமும் ஒட்டுமொத்தமாக வளரணும். அதுதான் உண்மையான வளர்ச்சி. நீங்கள் மட்டும் ஜெயிச்சா போதாது, உங்கள் கூட இருக்கவங்களும் உங்கள் கூட உங்களுக்கு ஈக்குவலாக இல்லைனா கூட உங்களுக்கு பின்னாடி வர மாதிரியாவது வந்து ஜெயிச்சுக்கிட்டே வரணும். இல்லை நீங்கள் போயிட்டு வந்து இமயமலையில் இருப்பீங்க, இங்கே கீழே இருக்க வந்து இந்த பரங்கி மலைக்கு இப்போ கீழே நின்றுட்டு இருப்பான், என்ன பிரயோஜனம்? நான் இமயமலை போயிட்டேன்னு அங்கே சொல்கிறது கூட ஆள் இருக்காது. நான் அண்ணன் சொக்கலிங்கம் வாழ்க்கைன்னு சொல்கிறதுக்காவது ஒரு 4 பேர் வேணும்னா நம்ம கூட வந்து இருக்கிறவனை தூக்கி விட்டால் தானே வந்து அந்த மாதிரி நடக்கும். அப்போ நீங்களும் வாழ்க்கையில் வாழ்வதற்கான இலக்கணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் மட்டும் வாழ்கிறது வாழ்க்கை இல்லை, உங்களை சார்ந்தவர்களும் உங்களுடன் ஒரே நேர்கோட்டில் நீங்கள் மேலே போக போக அவங்களும் உங்களுடன் மேலே வர மாதிரி வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாதான் அதுதான் சிறந்த வாழ்க்கை, அதுதான் ஆக சிறந்த வாழ்க்கை, அதுதான் ஒரு மனிதனுக்கு வாழ்ந்ததுக்கான அடையாளம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ அந்த வாழ்க்கையை நோக்கி நீங்கள் அனைவரும் நகர என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிங்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சாயந்தரம் சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.